ஹாய் விவஸ், நான் உங்கள் நெல்லை தமிழன். இன்றைக்கி நம்ம திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலத்தில் இருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா களக்காடு வனப்பகுதியில் ரொம்ப அழகாக சூப்பராக இயற்கை சூழல் வாய்ந்த ஒரு குளிர்ச்சியான ஒரு இடம் தான் அந்த களக்காடு தலையணை பகுதி. இந்த தலையணை பகுதியில் கிட்டத்தட்ட திருநெல்வேலி மாவட்டம் மட்டும் இல்லை, அம்பாசமுத்திரம், இந்த மாதிரி தென்காசி மாவட்டம் எல்லோரும் ஏகப்பட்ட மக்கள் இங்கே வந்து நல்லா சூப்பராக குளிச்சுட்டு போகிறாங்க. வீக்கெண்டை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்போ எல்லாரும் யாராவது லீவுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா இங்கே வாங்க. இவர் அப்படி தான் ஒரு ஆள், இந்த ஒரு மலை குரங்கு அப்படி தான் லீவுக்கு வந்திருக்கு. இந்த மலை குரங்கை நம்ம கூப்பிட்டு வந்திருக்கோம் டூருக்கு. நம்ம ஒரு டூரிஸ்ட் கைடு மாதிரி கூப்பிட்டு வந்திருக்கோம். நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த மலை குரங்கு பாருங்கள். நல்லா ஃப்ரெண்ட்ஸோடு வரணும்னாலும் சரி, ஃபேமிலியோடு வரணும்னாலும் சரி, நல்லா ஒரு சூப்பரான ஏரியா இது. நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கக்கூடிய ஏரியா பாருங்கள். நல்லா தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்குது.
ஆறு வந்தாலும் சரி ஒரு கோட்டரை போட்டு வாங்க.
இப்படியே போனீங்கன்னா நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். ஜாலியாக அப்படி இருக்கும். அப்படியே செம்ம ஜாலி ஃபன்னாக இருக்குது. வாழ்க்கையில் இது மாதிரி இடங்கள்ல ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. உலகத்தில் எல்லாமே நிறையா இருக்குது. இது அதை மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஏரியா, நல்லா ஜாலியாக நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்க, ஒரு மலைக்குரங்கு நல்லா குளிச்சுக்கிட்டு இருக்குது. கூலிங் கிளைமேட் அனுபவிச்சுட்டு இருக்கு. ஸ்பாட்டு ஒரு செம்ம ஸ்பாட்டுங்க. வந்தீங்கன்னா நல்லா அப்படி ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கனாலும் சரி, ஃபேமிலியோடு வந்தீங்கனாலும் சரி, யாரை கூட்டு வந்தீங்கனாலும் இங்கே ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு என்டர்டைன்மெண்ட் இல்லாமல் இருக்காது. உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை தரும்.
கூலிங்.
வனத்துறை அதிகாரிகளை நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா சுகாதாரமாக சூப்பராக இருக்குது. வர்றவங்க எல்லாருமே இதே மாதிரி இயற்கையை மெயின்டைன் பண்ணுற மாதிரி வாங்க. நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணலாம். இன்னொரு நாள் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.